நம்ம வந்து ஒரு மாற்றம் வரணும் இந்த மண்ணில் நடக்கணும்னு நினைக்க உண்மையிலே வேதனையாக இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், நான் விஜய் அவர்களுக்கும் நான் இதை இது பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் ஒரு பேரழிவை ஏற்படுத்த நீங்கள் வந்து நிற்கிறீங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த சமூகத்தில் நீங்கள் இது நாள் வரைக்கும் நீங்கள் எது நல்லது செஞ்சீங்களோ இல்லையோ, ஆனால் இனி செய்ய போகக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, மிகப்பெரிய ஆபத்தை இந்த மண்ணில் கொண்டு வந்து ஏற்படுத்தி நீங்கள் போக போகிறீங்க. ஒட்டுமொத்த சமூகத்தையும் இன்னைக்கு சாராயத்தில் அடிமையாக இருக்கிற, இன்னைக்கு அது ஒரு பொண்ணு பார்க்குறேன், அது என்னோ அந்த ஏதோ கூலிப்பா ஏதோ ஒன்றை போட்டுக்கிட்டு எல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டு ஆட்டம் போட்டு சின்ன சின்ன பசங்க 15 வயசு 16 வயசு ஸ்கூலுக்கு ஏண்டா போகலான்னா நான் ஸ்கூலை கட்டடிச்சுட்டு 4 பேரோட பைக்கில் வந்தேங்கிறான்.
கூலிப்பண்ண.
எப்படி யோசிச்சுப்பாங்க, பைக்கில் 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் வந்திருக்கான், பைக்கில் 3 பேர் ஏறி வந்திருக்கான். இப்படியாப்பட்ட சமூகத்தை மாத்துறதுக்கா நீங்கள் வந்து வரேன்னு சொல்கிறீங்க? சொல்லுங்கள். மிக மோசமான ஒரு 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 கலாச்சாரத்தை இந்த மண்ணில் விதைத்து கொண்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள்.
கண்டிப்பா.
இது வந்து முற்றிலும் இவங்களை வந்து புறக்கணிக்க வேண்டும். இந்த தமிழ் சமூகம் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உறுதியாக எனக்கு தெரியும் அது நடக்காது. இது வந்து ஒரு விளம்பர மோகத்தில் இது நடக்குன்னு தெரியும். ஆனாலும் இந்த இளைஞர் கூட்டம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து தவறாக கொண்டு போய் நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டீங்கன்னா மறுபடியும் அவர்களை மீட்டெடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கண்டிப்பா.